Hi, hello, welcome to Peranbudan Parthi YouTube channel. இன்னைக்கு ஒரு வீலாக் மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியா. இப்போது நேற்று ஆஃபீஸில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு. இப்போ ஃபேவரட் ஃபுட்டுன்னு சொல்லி ஆஃபீஸில், ஸ்கூல், காலேஜ்லலாம் எப்பயுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிப்போம். உங்களுக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும். இப்போ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் படிக்கும்போது என்னென்னா, எல்லாரும் தமிழில் நமக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் இருந்த உணவு வகைகளை நம்ம சொல்லுவோம், எனக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத. இப்போ நம்ம வேறு மாநிலத்தில் நம்ம வேலை செய்கிறோம் அப்படிங்கிறப்ப அங்கே எல்லா மொழி கா மொழி மக்களும் அங்கே வேலை செய்வாங்க. அந்த மாதிரி என் கூட இருந்த டீம்மேட்ஸ் எல்லாருமே வேறு வேறு ஸ்டேட்டுக்காரங்க. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, அப்புறம் நார்த் இந்தியன்ஸ், இந்த மாதிரி எல்லாருமே நம்ம கூட வேலை செய்யும்போது ஒவ்வொரு சாப்பாடும் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் எனக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே வரிசையாக ஒவ்வொருத்தரும் கேட்டுகிட்டே வரும்போது என்ன உங்களுக்கு என்ன சாப்பாடு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு வந்து ஐஸ் பிரியாணி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா. ஐஸ் பிரியாணி, அப்படி ஒரு பிரியாணி இருக்கா அப்படின்னு, அது எப்படி இருக்கும், எப்படி செய்வ செய்வாங்க அப்படின்னு கேட்கும்போது அதோட செயல் விளக்கத்தை நான் சொன்னேன். இந்த மாதிரி நைட்டு சாப்பாட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிடணும், காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதை அதில் வந்து த கேர்டை போட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு அந்த தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு நம்ம வந்து ஊ ஊறுகாவோ சின்ன வெங்காயமோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சைடிஷாக. இது வந்து ஐஸ் பிரியாணி அப்படின்னு. இதை நான் சொன்னதுமே அவங்க எல்லாருமே என்னன்னா, இது எங்கள் எங்கள் ஊர்லேயும் சாப்பிட்றது தான், எங்கள் தாத்தா பாட்டிங்கெல்லாம் இதை சாப்பிட்ருக்காங்க, இதுக்கு பேர் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க மொழியில இருக்கிற அந்த பேர் பழைய சோறுக்கு அவங்க மொழியில என்னென்ன பேர் இருக்கோ அதை அவங்க எல்லாம் சொன்னாங்க. இது எங்களுக்கு தெரிஞ்சதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்த பழைய சோறை வந்து எல்லா மொழிக்கார மக்களும் இதை சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னன்னா இப்போ நவீன காலம் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் இப்போ இருக்கிற தலைமுறையினருக்கு இந்த சாப்பாடை பற்றின ஒரு முக்கியத்துவம் தெரியாமையே போகுது. இங்க எங்கேயாவது யாராவது சாப்பிட்டா அதை நம்ம வித்தியாசமா பார்க்குறோம், பழைய சோறை சாப்பிட்டாலே அப்படி அப்படிங்கிற மாதிரி. அதனால நேரம் கிடைக்கும்போது ஆஹ் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் நமக்காக விட்டு போன மிக முக்கியமான ஒரு உணவு முறையா இருக்கக்கூடிய பழைய சோறை நிறைய நிறைய கிடைக்கும் போது அதை சாப்பிடுங்க. நீங்க ஏற்கனவே அந்த பழைய சோறை சாப்பிட்ட அனுபவம் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க, அது எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ மறுபடியும் வேற ஒரு நல்ல அனுபவத்தோடு உங்களை வீலாகில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.